இன்றைக்கி நம்ம சேனலில் சத்தான சமையலில் சைவ ஆம்லெட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, துவரப்பருப்பு, கொஞ்சமாக அரிசி, உளுந்து எல்லாமே ஒவ்வொரு கப்பில் ஊற வச்சு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட 3 காஞ்ச மிளகாய், சீரகம், கருவேப்பிலை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் முதல்ல. இப்போ சைவ ஆம்லெட்டுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை, பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கலக்கி வச்சுட்டு ஆம்லெட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் தடவி இப்போது ஆம்லெட்டை நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். சுவையான சத்தான சைவ ஆம்லெட். பாசிப்பயிறு ஒரு கப் ஒரே அளவில் பாசிப்பயிறு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அரிசி, உளுந்து சேர்த்து அரைச்ச இந்த சைவ ஆம்லெட் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். பாருங்கள், இது ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தக்காளி பூண்டு போட்டு அரைச்ச சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.